Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ரயில் பயணங்களில் இப்படிலாம் கூட நடக்குமா அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்ணுக்கு ஒன்று நடந்திருக்கு. இது எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாதுன்னு இந்த கணவர் செய்த செயல் ரொம்பவே நல்லா இருக்கு. கேட்போமா? ரயில் பயணங்களில் வீட்டுக்குள் நுழையும் போதே ஒருவித அசாதாரண நிலையை உணர்ந்தேன். குழந்தை ஹேமா வரவேற்பறையில் தனியே விளையாடி கொண்டிருந்தாள். வழக்கமாக மகளுக்கு உணவு ஊட்டி கொண்டிருக்கும் மனைவி கண்மணியை காணவில்லை. சோஃபாவில் அமர்ந்திருந்த அம்மா கையில் இருந்த பேப்பர் நழுவியது தெரியாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். தூர்தர்ஷனில் 8 மணி செய்தியில் தில்லியில் ஜனாதிபதி நேபாள பிரதமரை சந்தித்துக் கொண்டிருந்தார். கண்ணம்மா, குழந்தையை வாரி எடுத்தேன். எங்கடா அம்மாவை காணோம்? ஹேமா படுக்கையறையை காட்டினாள். இந்நேரத்துக்கு கண்மணி படுப்பவள் அல்லவே, உடல்நிலை சரியில்லையோ? பதற்றத்துடன் அறைக்குள் நுழைந்தேன். நான் வந்த அரவம் கேட்டிருக்க வேண்டும். படுக்கையிலிருந்து எழுந்தாள் கண்மணி. நீண்ட நேரம் அழுதது போல கண்கள் வீங்கியிருந்தன. என்னை கண்டதும் கண்கள் கலங்கின. அப்படியே தோளில் சாய்த்து விம்ம தொடங்கிவிட்டாள். கண்மணி தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிகிறாள். மிகவும் தைரியசாலி என்று பெயர் எடுத்தவள். திருமணமான பிறகு இந்த 10 ஆண்டு காலத்தில் அவள் அழுது நான் பார்த்ததில்லை. மனக்கோலத்தில் தாய் வீட்டிலிருந்து கிளம்பிய போது கூட இறுக்கமாக இருந்தாலே தவிர அழவில்லை. எனது அத்தை மாமாவின் கண்ணீரை கண்டபோதும் அவள் அழவில்லை. பிறகு சொன்னாள், பெண்கள் புகுந்த வீடு போகும்போது அழ வேண்டும் என்று நியதி இல்லை. நான் என்ன வேற்று கிரகத்துக்கா போகிறேன்? எனக்கு இப்போது 2 வீடு. எப்போது நினைத்தாலும் நம் வீட்டுக்கு நீங்கள் அழைத்து வரமாட்டீர்களா என்ன? அப்படிப்பட்டவள் இன்று அழுகிறாள் என்றால் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. அம்மா ஏதாவது பேசினார்களா என்றேன். அம்மாவுக்கும் அவளுக்கும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை என்று தெரிந்தும் அவர்களது கெமிஸ்ட்ரியை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். தலையசைத்தாள், விம்மினாள். நான் மதியம் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன், ஏன் எடுக்கவில்லை? கேள்வியிலேயே கோபம் தெரித்தது. அப்போதுதான் அலுவலக மீட்டிங்கின் போது அவளிடமிருந்து ஃபோன் வந்தது நினைவு வந்தது. தொடர்ந்த அலுவல்களில் அவளை மறுபடி அழைத்து பேச மறந்துவிட்டேன். வழிந்தேன். வழக்கமாக நான் வழிந்தால் அவளது கோபம் புஷ்வானமாகிவிடும். இன்று அப்படி இல்லை. மறுபடியும் விம்மினாள். என்னம்மா, என்ன ஆச்சு? இந்த கேள்விக்கென்றே காத்திருந்தவள் போல கொட்டி தீர்த்து விட்டாள். கண்களில் கண்ணீர் இன்னும் வற்றவில்லை. கேட்டு முடித்த போதுதான் எனக்கு சிக்கலின் தீவிரம் புரிந்தது. முகமறியாத அந்த அற்ப ஃபாதரின் மீது கோபமும் வந்தது. கண்மணியின் பள்ளியில் வகுப்புக்குள் செல்போன் கொண்டு செல்ல அனுமதி கிடையாது. ஆசிரியைகள் அறையில் போனை வைத்துவிட்டுதான் பாட வகுப்புக்கு செல்ல வேண்டும். மதியம் உணவு இடைவெளியில் தனது அறைக்கு திரும்பிய போது அவளது போனில் 10க்கும் மேற்பட்ட மிஸ்டு கால்கள் இருந்திருக்கின்றன. வெவ்வேறு எண்களிலிருந்து அழைப்பு. எந்த எண்ணும் பரிச்சயமானதல்ல. பார்த்து கொண்டே இருந்தபோது புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வந்திருக்கிறது.
எடுத்தபோது அதில் பேசிய ஒருவன் மிகவும் மட்டரகமாகவும் ஆபாசமாகவும் பேசியிருக்கிறான். தவிர ஒரு நாளுக்கு எத்தனை என்று விலை பேசியிருக்கிறான். கோபத்துடன் போனை துண்டித்தாலும் அழைப்பு மீண்டும் மீண்டும் வெவ்வேறு எண்களிலிருந்து தொடர்ந்து வந்திருக்கிறது. அப்போதுதான் அவளது செல்போன் எண் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கழிப்பறை ஒன்றில் எழுதி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. ஆபாசமான வார்த்தைகளுடன் கண்மணியின் பெயரும் எண்ணும் எழுதப்பட்டிருந்ததால் அதை கண்ட தருதலைகள் சிலர் போனில் அழைப்பு விடுத்திருக்கின்றனர். எந்த பெண்ணால் இதை சகிக்க முடியும்? பள்ளியில் யாரிடமும் சொல்லாமல் எனக்கு போன் செய்திருக்கிறாள். நான் மடையன், அதை காணாமல் இருந்திருக்கிறேன். அவளது மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? ரயில் பெட்டியின் கழிப்பறை சுவரில் என்ன எழுதியிருக்கும்? மனக்கண்ணில் பல காட்சிகள் ஓடின. வங்கி பணிக்காக வெளியூருக்கு ரயிலில் செல்லும்போது இத்தகைய கிறுக்கல்களை கண்டிருக்கிறேன். கையாலாகாத பொறுக்கிகள் யாரோ எழுதியிருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொள்வேன். கழிப்பறையில் பெண்ணின் அங்கங்களை வரைவதும் ஆபாசமாக எழுதுவதும் ஒரு வகை மனநோய். நிறைவேறாத பாலியல் ஆசைகளால் உந்தப்பட்டவர்களின் மன திருப்திக்கான செயல்பாடு. அது மட்டுமல்ல, ஆணாதிக்க மனநிலையின் அப்பட்டமான வெளிப்பாடு. அந்த கிறுக்கல்கள் எனது வீடு வரை வரும் என்று நான் நினைத்திருக்கவில்லை. கண்மணி, விடுமா, ஏதோ ஒரு புறம்போக்கு உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக உன் எண்ணை அங்கு எழுதியிருக்கிறான். இதற்கெல்லாம் நீ ரியாக்ட் செய்யக்கூடாது. ஏதோ சொல்ல வேண்டுமே என்று சொன்னேன். அவளது விசும்பல் நிற்கவில்லை. தெருநாய்களை கண்டால் நாம் விலகி போவதில்லையா? அதுபோல இதையெல்லாம் புறக்கணித்து விட வேண்டும். அதுதான் உன்னை காயப்படுத்த நினைத்தவனுக்கு பதிலடியாக இருக்கும் என்றேன். சொல்லுதல் யாருக்கும் எளிது. அந்த ரயில் பெட்டியில் எழுதியிருப்பதை அழிக்க முடியாதா? அப்பாவித்தனமாக கேட்டாள். அவளது உடனடி எதிர்பார்ப்பு இதுதான். சாத்தியமாகுமா? நாடு முழுவதும் எத்தனையோ ரயில்கள் செல்கின்றன. அதில் எந்த பெட்டியில் எந்த கழிப்பறையில் இந்த கிறுக்கல் இருக்கிறதோ அதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். சரி, அடுத்த முறை அந்த தருதலை எவனாவது போன் செய்தால் என்னிடம் கொடு, நான் பேசிக்கொள்கிறேன். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அடுத்த அழைப்பு வந்தது. எனது உடலில் ஒரு நடுக்கத்தையும் பதற்றத்தையும் உணர்ந்தேன். வந்த அழைப்பின் எண்ணும் பரிச்சயமானதல்ல. ஆனால் அது தொலைபேசி அழைப்பு. அதன் முன்னொட்டு எண்களிலிருந்தே கேரளத்திலிருந்து வரும் அழைப்பு என்று தெரிந்தது. கண்மணியின் கண்களில் மீண்டும் நீர் கோர்த்தது. எதிர்பார்த்தது போலவே எதிர்முனையில் இருந்தவள் மலையாள வாடையுடன் பேசினார். ஆனால் நான் நினைத்தது போல இல்லை. பேச ஆரம்பித்த போதே சார் ஒரு ரெக்வஸ்ட் என்றார். எனது நடுக்கம் குறைந்தது. பாலக்கோட்டை சேர்ந்த கேசவன் என்னும் LICயில் மேலாளராக பணிபுரிவதாகவும் கூறியவர் கண்மணி யார் என்று கேட்டார். மலையாளம் கலந்த தமிழில் அவள் கூறியதன் சராம்சத்தை எனது மனைவியிடம் பிறகு சொன்னேன். அவர் நல்ல மனிதர். சபரி எக்ஸ்பிரஸில் ஈரோட்டிலிருந்து பாலக்காடு சென்றிருக்கிறார். கழிப்பறையில் உனது பெயருடன் செல்போன் எண்ணை பார்த்திருக்கிறார். அப்போதே இது விஷமிகளின் வேலை என்று நினைத்திருக்கிறார். அதை தனது பேனாவால் அடித்து விட்டாராம். ஆனால் வேறு பெட்டிகளில் இதுபோல எழுதியிருக்க வாய்ப்பிருக்கிறது என்றார். உனது பெயரை கெடுக்க விரும்பிய எதிரிகள் யாரேனும் அதை எழுதியிருக்கலாம் என்றார். முன்பின் தெரியாதவர்கள் அழைத்தால் எடுக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தார். மீண்டும் அழைப்பதாகவும் கூறியிருக்கிறார் என்றேன். சபரி எக்ஸ்பிரஸா? கண்மணி கேட்டாள். என்னிடம் பேசிய ஒருவன் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் எனது எண்ணை பார்த்ததாக சொன்னானே. இருக்கலாம். உன் பள்ளியில் பணிபுரியும் எவராவது கேரளத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களா? அப்படி யாரும் இல்லையே. நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. மறுபடியும் விசும்பல்.
அந்த அநாமதேயன் நினைத்ததை சாதித்து விட்டான். துணிச்சலான ஒரு பெண்ணை நிலைகுலையச் செய்ய அவன் ஏவிய அஸ்திரம் வேலை செய்யத் தொடங்கிவிட்டது. ஆதரமாக அணைத்து கொண்டேன். இப்போதைக்கு உனது போனில் ட்ரூ காலர் ஆப் பதிவு செய்திருக்கிறேன். அதில் யார் எங்கிருந்து போன் செய்கிறார்கள் என்பது தெரிந்துவிடும். அனாவசிய எண்களிலிருந்து அழைப்பு வந்தால் பிளாக் செய்துவிடு என்றேன். அதுவரை வந்த பல அநாமதேய அழைப்புகளை ட்ரூ காலர் மூலமாக பரிசோதித்த போது அவற்றில் சில உள்ளூரிலிருந்தும் வந்திருப்பது தெரிய வந்தது. யாரோ எனக்கு வேண்டாதவன்தான் இதை செய்திருக்கிறான். மீண்டும் கண்ணீர் சிந்தினாள் கண்மணி. என்னம்மா இது, நீ பெரிய தைரியசாலி என்று என் நண்பர்களிடமெல்லாம் பெருமையாக சொல்வேன். உன் பள்ளி முதல்வரே என்னிடம் பல முறை உன்னை பற்றி பாராட்டியிருக்கிறார். எவனோ ஒரு கிறுக்கன் உன்னை கஷ்டப்படுத்த இவ்வாறு செய்திருக்கிறான். பேசும்போதே இடைமறித்தாள். அது எனக்கும் தெரியும். அவன் மீது போலீசில் புகார் செய்யலாமா? சரியான யோசனைதான். யார் மீது யாரிடம் புகார் செய்வது? பத்திரிகை நிபுணராக பணிபுரியும் நண்பன் அழகேசனுக்கு டயல் செய்ய துவங்கினேன். அடுத்த 4 நாட்களுக்கு எனது அன்றாட வேலைகள் எதையும் செய்ய முடியவில்லை. வெளியூர் பயணத்தையும் தள்ளி வைத்தேன். வீட்டில் நிம்மதி இல்லாவிட்டால் வெளி வேலைகளில் கவனம் செலுத்த முடிவதில்லை. நண்பர் அழகேசனின் உதவியை மறக்க முடியாது. அவர்தான் என்னை ரயில்வே காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றார். போத்தனூர் அருகே ரயில்வே தண்டவாளத்தில் அடிபட்டு இறந்த ஒருவரது உடலை மருத்துவமனைக்கு அனுப்ப உத்தரவிட்டு கொண்டிருந்தார் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கண்ணன். ஊடகத்துறைக்கு இருக்கும் மரியாதையை கண்ணெதிரே பார்த்தேன். பக்கத்து கடையிலிருந்து டீ வந்தது. கண்ணனும் இருக்கைக்கு திரும்பினார். மிகுந்த கனிவுடன் பேசினார். சார், அழகேசன் எல்லாம் சொன்னார். உங்கள் கஷ்டம் புரியுது. ஆனால் யார் மீது நடவடிக்கை எடுப்பது? உங்கள் மனைவிக்கு யார் மீதாவது சந்தேகம் என்றால் சொல்லுங்கள். தனியே இழுத்து வச்சு விசாரித்து விடலாம். அதுவும் கூட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் தான் செய்ய முடியும். நான் வேண்டுமானால் ரூரல் இன்ஸ்பெக்டரிடம் பேசுகிறேன். கண்ணன் பேசிக்கொண்டே போனார். எனது கவனம் அதை கேட்கும் நிலையில் இல்லை. உதவி ஆய்வாளரின் பின்புறம் இருந்த தகவல் பலகையில் குறிப்பிடப்பட்டிருந்த குற்றப்பட்டியலை பார்த்து கொண்டிருந்தேன். அழகேசன் தான் உலுக்கினான். என் மனம் முழுவதும் ரயில் பெட்டி கழிப்பறையை கிறுக்கலிலேயே இருந்தது. சார், கழிப்பறை கிறுக்கல்களை அழிக்க வேண்டுமானால் ஏற்பாடு செய்கிறேன். என்ன கொஞ்சம் செலவாகும். ரயில்வே போர்ட்டர்களை கொண்டு ஈரோட்டில் தண்ணீர் நிரப்ப ரயில்கள் நிற்கும் நேரத்தில் அழித்து விடலாம். இது மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும் என்றார் அவர். சொன்னது போலவே 3 நாட்களில் கேரளம் செல்லும் 12 ரயில்களில் அனைத்து கழிப்பறைகளிலும் எழுதப்பட்டிருந்த மோசமான வாசகங்களை அழிக்க கண்ணன் ஏற்பாடு செய்துவிட்டார். சார், எங்களால் ஆனது இதுதான். நாளைக்கே கழிப்பறையில் புதிய கிறுக்கர்களை எவனாவது எழுதிவிடுவான். நாங்கள் என்ன செய்வது? எதற்கும் உங்கள் மனைவியின் செல்போன் எண்ணை மாற்றிவிடுங்கள். அந்த எண்ணை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி வையுங்கள் என்றார் கண்ணன். நன்றியுடன் கை கூப்பினேன். அங்கிருந்தே மனைவியிடம் நடந்ததை சொன்னேன். அழகேசனும் பேசினார். அவளது விம்மலில் தெளிவு தெரிந்தது. கடந்து சென்ற ரயிலில் இருந்து சாய்ராம் பஜனை ஒலித்தது. ரயில்வே ஒரு மாபெரும் நிறுவனம். தினசரி பல கோடி பேர் பயணிக்கும் ஆயிரக்கணக்கான ரயில்கள், நிற்க நேரமின்றி ஓடிக்கொண்டிருக்கும் மனிதர்களை கடத்தும் இயந்திரங்கள். அவற்றில் எந்த களங்கமும் இல்லை.
பயணிக்கும் மக்களின் இன்ப துன்பங்களில் உடனிருப்பது போலவே பயணிகளின் நல்ல கெட்ட சிந்தனைகளையும் அவை தாங்கிச் செல்கின்றன. மனிதர்கள் தான் மாற வேண்டும். அழகேசனின் பேச்சில் தத்துவம் மின்னியது. ஒரு வாரத்துக்கு பிறகு மெதுவாக புன்னகைத்தேன். பெங்களூரு ரயில் கிளம்பிவிட்டது. இனி 2 நாட்களுக்கு குடும்பத்தை மறந்துவிட வேண்டியதுதான். போன வாரமே போக வேண்டிய பயணம் கண்மணிக்கு ஏற்பட்ட பிரச்சனையால் தள்ளி போய்விட்டது. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள என்னை பழக்கிய அவளே இம்முறை கலங்கிவிட்டாள். கஷ்ட காலத்தில் தானே அவளது துணிவும் அழுகையை மீறிய பிடிவாதமும் தெரிய வந்தன. கண்மணி நினைவு வந்ததுமே என்னை மீறி புன்னகைத்தேன். இந்த மாதிரி சாடிஸ்டுகளை பிடிச்சு லாடம் கட்டுங்கண்ணா என்று உரிமையுடன் ரயில்வே காவல் நிலைய உதவி ஆய்வாளரிடம் ஸ்வீட் கொடுத்து வேண்டுகோள் விடுத்த காட்சி கண்ணில் நிற்கிறது. அடைமழை பொழிந்து ஓய்ந்த பின் வானம் தெளிவாக இருப்பது போல மனம் நிச்சலனமாக இருந்தது. ஒரு வாரமாக குழந்தை ஹேமாவை கவனிக்கவும் நேரமில்லை. ஆபீஸ் வேலை முடிந்து வந்தவுடன் 2 நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டில் எல்லோரையும் ஊட்டி அழைத்து சென்று வர வேண்டும். சிந்தித்தபடியே மேலடுக்கில் புரண்டு படுத்தேன். பேண்ட் பாக்கெட் உறுத்தியது. மார்க்கர் பேனா. உடனே எழுந்தேன். கழிப்பறை நோக்கி கிளம்பினேன். கண்மணிக்கு நிகழ்ந்தது எந்த பெண்ணுக்கும் நிகழக்கூடாது. இனி ஒவ்வொரு ரயில் பயணத்தின் போதும் இந்த மார்க்கர் பேனா என்னுடன் இருக்கும். கழிப்பறை மனிதர்களின் ஆபாச வாசகங்களை அது அழித்து மறைக்கும். ரயில் வேகம் எடுத்து விட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனிமே ஒரு ஒருத்தருக்கு மொபைல் நம்பர் கொடுக்கும்போதும் ரொம்ப யோசிச்சு தான் கொடுக்கணும் போல். எவ்வளோ பேருக்கு நம்ம மொபைல் நம்பர் அசால்ட்டாக எடுத்து கொடுத்துட்றோம், இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு. ஆனால் நம்மளோட எதிரிங்க நமக்கே எப்படி திருப்பி விட்றாங்க பார்த்தீங்களா? ஆனால் இந்த விஷயம் எனக்கே புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா? ரயில்வே இதில் இப்படிலாம் எழுதி வைக்கிறாங்களா? இதை பார்த்துட்டு கால் பண்ணி பேசுகிறாங்களா அப்படின்னு ரொம்பவே அதிசயமாக தான் இருக்குது. ஆனால் இதை போய் நம்ம யார்கிட்ட யாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? இந்த மாதிரி வேணால் அதை அழிக்க வேணால் செய்யலாம். இனிமேல் நம்மளும் ஒரு சபதம் எடுப்போமா? எங்கேயாவது இதை மாதிரி ஏதாவது ஒரு பெண்ணை வரைஞ்சி கீழே ஒரு ஃபோன் நம்பர் எழுதியிருந்தா கண்டிப்பாக நம்மளும் அதை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமே. அதுவே வந்து ஒரு வேலை விஷயம், அது வந்து யாருக்காவது யூஸ் ஆகும்னா அதை நம்ம பண்ண போகிறதில்ல. இது வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையை அழிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதை நம்ம பண்ணலாமே. இவரோட கணவர் தன்னோட மனைவி மேலே இருக்கிற நம்பிக்கை, பாசம் எல்லாம் சேர்த்து இவர் ஹெல்ப் பண்ணி தன்னோட மனைவியை காப்பாற்றிட்டாரு. ஆனால் எல்லா கணவர்களும் இதே மாதிரி இருப்பாங்கங்கிறது என்ன நிச்சயம்? இது மொத்தமுமே அந்த பெண்ணுக்கு தான் ஆபத்து. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.